Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம கோபி வந்து ராதிகா கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. இங்கே பார் ராதிகா, உன் கூட தனியாக வர்றதில் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனால் என் அம்மா என் அப்பாவை பிரிஞ்சிட்டாங்க, என் அம்மா தனியாக இருக்காங்க, நான் இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. அதனால தான் நான் உன்கிட்ட பேசுகிறேன் ராதிகா. நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் இந்த வீட்டில் இருப்போம். ப்ளீஸ் ராதிகா, நீ ஓகே சொன்னா இங்கேயே இருப்போமே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோ, இல்லைங்க இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது, நீங்கள் எப்பயாவது வந்து உங்கள் அம்மா உங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டு கூட வாங்க, நான் எதுவும் சொல்கிறதில்ல. நம்ம ரொம்ப நாள் இருந்துட்டோம் இந்த வீட்டில், இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அதுக்கான மரியாதையும் நமக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சோ இந்த ராதிகாவை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியலையே, ஒரே பிடிவாதமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கோபிக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்குது. என்ன கோபி என்னவோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ராதிகா எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவோ, இங்கே பாருங்கள் கோபி, நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணாலுமே கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போக தான் போகிறோம். நீங்கள் இப்படியெல்லாம் சும்மா சொல்லி நடிக்காதீங்க. எனக்கு உங்களை பற்றி எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் உடம்பு ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, நீங்கள் சும்மா என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம ரெண்டு நாள் கழித்து இந்த வீட்டை விட்டு போகிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. எங்கள் கோபிக்கு என்ன பண்ணுறதுன்னே செ தெரியல. சரி ரெண்டு நாள் கழித்து பார்த்துப்போம் என்ன நடக்குதோ. கடவுளே, நான் இந்த வீட்டிலேயே இருக்கணும், இந்த வீட்டில் இருந்தால் தான் பாக்கியா கூடவும் சரி அம்மா பசங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவை ஒவ்வொரு நாளும் பார்க்குறதுக்கு அவள் புதுசு புதுசாக தெரியுறா. உண்மையவே ரொம்பவே ப்ரௌட் ஆஃப் யூவாக இருக்கா அவளை பார்த்தாவே எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. கோபிக்கு சுத்தமாக பாக்கியாவோட வீட்டை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. எப்படியாவது ஏதாச்சும் பிளான் பண்ணி கண்டிப்பாக பாக்கியா வீட்டிலேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே கோபி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மயு வந்து ராதிகாவை பார்க்கறதுக்காக வராங்க. மம்மி, நான் இன்றைக்கி எங்கள் கிளாஸில் நான் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு எழுதுனதில் நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். அதனால் மிஸ் எனக்கு ஜாம்பரிங் பாக்ஸ் கொடுத்தாங்க, பாருங்கள் நல்லா இருக்கா, இதில் இங்க் பென்னெல்லாம் வந்திருக்கு மம்மி அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ராதிகாவோ நம்ம மயுவை ரொம்பவே பாராட்டி பேசுகிறாங்க. வெரி குட் மயு, நீ எப்போவும் ஃபஸ்ட்லேயே தான் வரணும், நீ நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோபியுமே very nice Mayu, very good, very nice, நீ எப்போவும் ஃபஸ்ட் கிளாஸ் தான் வந்துக்கிட்டே இருக்க, வெரி நைஸ்மா, இப்படி தான் படிச்சுக்கிட்டே இருக்கணும், நல்லா படிக்கணும், படிப்பு தான் பட் இப்போ அதாவது பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோபி சொல்கிறாங்க. சரி மயு, நீ தூங்க போ போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம மயு சரி மம்மி, நான் பாக்கி ஆண்டி கூட தூங்கினாதான் எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் பாக்கி ஆண்டி கூட தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயு வந்து பாக்கியா கிட்ட வராங்க. பாக்கியா கிட்டேயுமே சொல்கிறாங்க, நான் கிளாஸில் டெஸ்ட் எழுதி ஃபஸ்ட் கிளாஸ் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மிஸ்ஸுமே என்னை ரொம்பவே பாராட்டினாங்க பாராட்டினாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கிட்டேயுமே சொல்கிறாங்க. பாக்கியாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மயு வந்து அப்படியே அணைச்சிக்கிறாங்க. சரி மயு, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயுக்காக ஸ்வீட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம மயுவுமே ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப thanks aunty, நீங்கள் செய்கிற டிஷ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களையும் பிடிக்கும், நீங்கள் செய்கிற சாப்பாடுமே ரொம்பவே பிடிக்கும், இந்த ஸ்வீட் சூப்பராக இருக்குது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயுவுமே நம்ம பாக்கி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு தூக்கமே வரல, புரண்டு புரண்டு படுக்கிறாங்க, சுத்தமாக தூக்கம் வரல. இங்கே நம்ம ஈஸ்வரிக்குமே அதே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கோபியை வந்து ராதிகா எங்கே மனசை மாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சரி நம்ம இனியாவும் சரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது டேடியை தடுக்கணும், டேடியை வந்து அந்த ராதிகா ஆண்டி கூட போகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின யோசனை தான் நம்ம இனியாவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. மறுநாள் காலையில் நம்ம இனியாவோட டான்ஸ் காம்படிஷனுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம இனியா சூப்பராக டான்ஸ் ஆடி அதில் வின் பண்ணிடுறாங்க. அதனால் இனியாவோட பேரண்ட்ஸை வர சொல்லி அலோன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம இனியா வந்து நம்ம பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வருவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இனியா நினச்சதுக்கு எதிர்மறையாக தான் இங்கே நம்ம கோபியும் ராதிகாவும் ஒன்று சேர்ந்து ஒரு சைட்லேருந்து வராங்க. நம்ம பாக்கியா தனியாக இன்னொரு சைட்லேருந்து வராங்க. இதை பார்த்ததுமே நம்ம இனியாவுக்கு மனசே உடஞ்சி போச்சு. அச்சோ இவங்க மூணு பேராக வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நம்ம இனியா வந்து ஒரு மாதிரி குறுங்குறுன்னு நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே இந்த ராதிகா எதுக்கு மேலாடின்னு போயிருப்பா கோபி கூட, ஏன்னா இவ இனியாவை பெத்துட்டாளா என்ன, இவளும் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரியுமே என்னது ராதிகாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளவே. இங்கே செழியனுமே எதுக்காக இவங்களும் போயிருக்காங்க, அங்கே இருக்கவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாக்கியா ஒரு சைடுலேருந்து வராங்க, கோபியும் ராதிகாவும் ஒரு சைட்லேருந்து வராங்க. ரெண்டாவது சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக்காக பார்க்குறாங்க. இங்கே அலோன்ஸ் பண்ணுறவங்க, அதாவது ஆங்கர் வந்து என்ன இனியா மூணு பேராக வராங்க, உனக்கு ரெண்டு அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே இருந்த நம்ம இனியாவோட ஃப்ரெண்ட்ஸுமே நம்ம இனியாவை பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. என்ன இனியா உனக்கு ரெண்டு அம்மாவா, எங்களுக்கெல்லாம் ஒரே அம்மா தான், என்ன இது டிஃப்ரெண்ட்டான ஃபேமிலியாக இருக்கும் போல், பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்பவே கலாய்க்கிறாங்க. நம்ம இனியாவுக்கு ரொம்பவே அவமானமாக போகுது, ரொம்பவே இன்சல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ராதிகாவுக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது, அச்சோ நம்ம வந்திருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. எதுக்காக இவர் இவர் வந்திருக்கணும், நான் மட்டுமே வந்திருந்தா கூட கௌரவமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே நினைக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு பாக்கியாவை பார்த்து, என்னம்மா நீயும் அப்பாவும் ஒன்று சேர்ந்து வர வேண்டியது தானே, எதுக்காக இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு வரீங்க? இப்போ ராதிகா ஆண்டி எதுக்காக வந்தாங்க? ஆண்டி நீங்கள் எதுக்காக வந்தீங்க? நீங்கள் என்னுடைய அம்மாவா என்ன? ஃபஸ்ட்டு நீங்கள் கீழே இறங்கி போங்க, எனக்கு இப்போ எவ்வளோ அவமானமாக போச்சு பார்த்தீங்களா, எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, உனக்கு ரெண்டு அம்மாவான்ட்டு. எனக்கு இதெல்லாம் கேட்கவே காது கூசுது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஆண்டி உங்களை, தயவு செஞ்சு எங்கள் அப்பா விட்டு போயிடுங்க. நீங்கள் எங்கள் அப்பா கூட இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லா இடத்துலையும் அவமானம், நாங்கள் நிம்மதியாகவே இருக்கிறதில்ல. எதுக்காக இப்படி மற்றவங்க குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? நீங்கள் பாட்டுக்கு தனியாக இருக்க வேண்டியது தானே, என் அப்பா கூட எதுக்காக இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் அங்கவே பேசிடுறாங்க. இங்கே பாக்கியாவோ, என்ன இனியா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் சின்ன பொண்ணு தான், ஆனால் எனக்கு இதெல்லாம் புரிய செய்யுதில்ல, எனக்கு எனக்கும் புரியுதுமா, எனக்கு சுத் எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, பார்த்தீங்களா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கலாய்ச்சாங்கன்னு, எனக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த காம்படிஷனில் கலந்து வின் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் இப்போ, ஆனால் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறேன். டேடி எல்லாத்துக்கும் நீங்கள் தான் டேடி காரணம், நீங்கள் மட்டும் இப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா எனக்கு இந்த அவமானமெல்லாம் வந்திருக்குமா? எதுக்காக டேடி உங்களுக்கு என்ன என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல டேடி, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி போயிடுறாங்க. நம்ம இனியாவை கூப்பிட்டுக்கிட்டே பாக்கியாவும் கோபியும் சரி ஈஸ்வரி எல்லாருமே போகிறாங்க. இனியா எங்கே ஓடுற அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இனியாவுமே இன் நிற்கவே நிற்கிறதில்ல, அவங்க பாட்டுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடி போயிடுறாங்க. எங்கே போ எந்த சைடு போனாங்களே போனாங்கன்னே தெரியாமல் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இனியாவும் அவமானம் தாங்க முடியாமல் ஒரு தப்பான முடிவு எடுத்துடுறாங்கன்னே சொல்லலாம். போயிட்டு மருந்து கடையில் பூச்சி மருந்து வாங்கி அதை சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே வாயிலிருந்து ரத்தம் வருது. அது ஒரு வழியாக நம்ம கோபி வந்து இனியா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. ரோட்லேயே விழுந்து கிடக்குறாங்க. ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அச்சோ இனியா உனக்கு என்னடா ஆச்சு செல்லம், உன்னை நான் எவ்வளோ உயிராக வளர்த்தேன், உன்னை எப்படியெல்லாம் வளர்த்துருப்பேன், இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து அழுகுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி நம்ம இனியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே டாக்டர் இருந்துட்டு இனியாவை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க நிறையவே பூச்சி மருந்து குடிச்சிருக்காங்க, ரொம்ப ஆபத்தான நிலைமையில தான் இருக்காங்க, ரொம்ப சீரியஸான கண்டிஷன், இவங்களை காப்பாற்றுறதே ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியாவுக்கு மயக்கமே வந்துடுது. ஐயோ இனியா எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அழுகுறாங்க. இங்கே ராதிகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கோபிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அவங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இங்கே போய் ஈஸ்வரி கிட்ட மடியில் சாஞ்சுன்னு அழுகுறாங்க. அம்மா எனக்கு இனியாவை விட்டு என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாதும்மா, அவள் எதுக்காக இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கணும், ஏதோ ராதிகாவும் கூட வராளே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். ஆனால் எல்லாருமே இப்படியெல்லாம் கலாய்க்குவாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலம்மா. அது மட்டும் இல்லாமல் இவ இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா. எனக்கு இனியா இல்லாமல் கண்டிப்பாக எனக்கு எதுவுமே ஓடவே ஓடாது. எனக்கு இனியா வேணும். எனக்கு இனியா செல்லம் எதுக்காக இப்படி மருந்து குடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. என்னடா தெரியலன்னு அழுதுன்னுக்கிற, எல்லாம் இந்த ராதிகாவால் தான். இந்த ராதிகாவை நீ என்னைக்கு போய் கல்யாணம் பண்ணியோ அன்னைக்கிலேருந்து எனக்கு குடும்பம் எல்லாமே அழுதுகிட்டு தான் இருக்கும், நீயும் அழுதுகிட்டு தான்டா இருக்க. இப்போ இனியாவுக்கு இப்படி ஒரு நிலமை ஆனதுக்கு காரணே காரணமே இந்த ராதிகா தான். இவளால் தான் இப்போ இனியா மருந்து குடித்தா. அவ இவ வந்ததுனால தான் எல்லாருமே அவமானப்படுத்துனாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாமல் தான்டா இனியா இப்படி பண்ணிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதிகா தான் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை பயங்கரமாக பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு, என்னத்த என் மேலே பழி போடுறீங்க, நான் நான் இப்படி நடக்கும்னு நான் நினச்சி பார்த்தேனா, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு ஆசையாக நானும் வந்தேன், இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகாவுமே அழுதுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்னடி நடிக்கிறியா, இதுக்கு தான் நீ ஆசைப்பட்ட, எங்கள் குடும்பம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகட்டும் தான் நீ நினச்ச, நீ நினச்ச மாதிரி எல்லாமே பண்ணிட்டடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவுங்க பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.